வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் வித்தகன். புதிய ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால், இந்த சிவன் ஆலயம் ஒன்று வந்து மிக நீண்ட காலமாக புனரமைப்பு பணிகள் இல்லாமல் அல்லது பராமரிப்பு இல்லாமல் வழிபாடுகள் இல்லாமல் வந்து ஒரு ஆலயம் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து ஒரு ஆலயம் ஒன்று இருப்பதாக வந்து ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருந்தது. இந்த சில யூடியூப்ல வந்து பார்த்திருந்தோம், இந்த ஆலயம் சம்பந்தமாக வந்து பிழையான தகவல்கள் அல்லது பிழையான கருத்தியல்களை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது சோழர் காலத்திலே வந்து அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாகவும் வந்து இந்த யூடியூப் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து அது சம்பந்தமாக வந்து நாங்கள் முழுமையான விவரங்களை வந்து அறிவதற்காக தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. இது வந்து எங்களுடைய அந்த தொல்லியல் திணைக்களம் ஊடாக வந்து சில தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்த நிலையில வந்து இது கிட்டத்தட்ட சுமார் 400 வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்து வந்து மக்கள் வந்து தனிப்பட்ட தேவைக்காக இந்த ஆலயத்தை வந்து அமைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு அரசனோ அல்லது எந்த ஒரு ஆட்சியாளனாலும் வந்து அமைக்கப்படாத ஆலயம். இப்போ எனக்கு பின்னால் இருக்கிறது இந்த ஆலயத்தினுடைய ஒரு பகுதி. இந்த சிவன் ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை, அதாவது வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து துணவி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அண்மித்த அந்த பகுதியில் வந்து ஒரு குளம் ஒன்று அமைச்சிருக்கு. இது வந்து ஆலயத்தினுடைய முன்பகுதி. இப்போ உண்மையில வந்து இந்த முன்பகுதி எல்லாமே வந்து இந்த இப்போ இதில் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இப்போ உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை சுற்றி வந்து இப்படியே இவ்வளவு இடமே வந்து மதில் பிரதேசம் தான் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆலயத்தினுடைய அந்த முன்பக்கமும் கூட வந்து மதிலால தான் மூடப்பட்டிருந்தது. இதனுடைய வாசல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தினுடைய வெளிப்பக்கத்துல இருக்கு. நான் அந்த முன்னால் வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு சில இதில் வந்து வழிபாடுகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளக்கு இருக்குது, நெய் விளக்கு இருக்குது, கற்பூரம், இதில் வந்து ஒரு படம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து சிலை வந்து உடைந்த நிலையில வந்து இது வந்து இருக்குது. சரிதானே? அதே போல் வந்து இப்போ மிக அண்மித்த காலத்தில் வந்து வழிபாடு மக்கள் வந்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். வந்து நாணயக்குட்டி வந்து காணிக்கையாக செலுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிக மிக ஒரு அரிதான ஒரு ஆலயமாகத்தான் சொல்லப்படுகிறது. காரணம் வந்து இது வந்து இந்த வழிபாட்டு முறை அல்லது நவக்கிரகங்கள் அமைந்திருக்கிற விதங்கள் எல்லாத்தையும் வைத்து பார்க்கிற போது வந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஒரு ஆலயமாக தான் இருக்கு. இது இது வந்து ஆலயத்தினுடைய அந்த மூலஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இதுதான் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிற்பம் வந்து உடைக்கப்பட்டிருக்கு, சிவலிங்கம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து தற்போது பிற்காலத்தில் வந்திருக்கக்கூடிய அலுமினியத்தால் செய்யப்பட்ட விளக்கு. அதேபோல வந்து நெய் விளக்கு, நெய் விளக்கெல்லாம் இப்போ வந்தது உங்களுக்கு தெரியும். இது கருங்கல் அப்படின்னு சொல்லி அல்ல, சுண்ணாம்பு கற்கள், முருகற்கற் பாறை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து இங்கால ஆஞ்சநேயர் வைக்கப்பட்டிருக்கு, சங்கு இருக்கிறது. அதே போல வந்து காமாட்சி விளக்கு, எண்ணெய் எல்லாமே வந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அண்மை காலமாக வந்து வழிபாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதே போல வந்து இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை சொல்லப்படக்கூடிய ஒரு கல்வெட்டு வந்து இங்கே பின்னால் வந்து இருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த ஆலயம் வந்து சுவர் எழுப்பப்பட்டதன் பிற்பாடு கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து எழுதப்பட்டிருக்கிற விஷயம் அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த கல்வெட்டினுடைய எழுத்துக்களின் அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு முற்பட்ட அல்லது 400 வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லி தொல்லியல் திணைக்களத்தால் வந்து சொல்லப்படுகிறது. அதனால் இப்போ சில விடயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய முடியாது, இது பற்றி அங்கே ஆலயம் என்ன மாதிரி என்று தெரியாதனால் அந்த எழுத்துக்கள் வந்து எந்த காலகட்டத்தில் இருந்தது என்றதை வைத்துக்கொண்டு இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் வந்து தெளிவாக வந்து எங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆலயம் வந்து இவ்வளவுதான் ஆலயம், இவ்வளவுதான் அந்த ஆலயத்தினுடைய பகுதிகள். மூலஸ்தானம் அதற்கு முன்னர் இருக்கிறது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கட்டடம் அல்ல, இது வந்து சுற்று மதில் அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல் வந்து கூரை வேலைப்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருந்தது. சொன்னால் தெரியும், கூரை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதாவது வந்து இந்த ஆலயத்தினுடைய பின் வீதியாக இது இருந்திருக்கிறது. அதே போல் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய விடயங்கள் வந்து பொதுவாக தெரியும். மடப்பள்ளி, அதாவது வந்து சமையல் வேலைகளாகவும், இங்கே இருக்கக்கூடிய பகுதி வந்து தங்குறதுக்காகவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஆலயத்திற்கு வருவதற்குரிய பாதை வந்து இருக்கக்கூடிய இந்த முன்பக்கத்தில் தான் வந்திருக்கிறது. இதுதான் அந்த பகுதி. ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தினுடைய வாசல் வந்து முன்பக்கம் ஒரு திசை நோக்கி இருக்கிறது. இது வந்து ஒரு தனியொரு கற்கள், அந்த பொழியப்பட்ட தனியொரு கற்களால் தான் வந்து இந்த நிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நான் கிட்ட கொண்டு காட்டுறேன். இந்த ஆலயத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த உள்ள சென்று வழிபாடு செய்வதற்காக வந்து பயன்படுத்தப்பட்ட வாசல் பகுதி.
இதெல்லாம் உள்ள போய் வந்து என்ன சொல்லணும்னா வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு நிலை இருந்தது. மற்றபடி வந்து இது இப்போ இந்த பகுதி எல்லாமே வந்து மதில் இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாம் இந்த ஆலயத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மதில் பகுதியாக தான் இருக்கு. இது வந்து அந்த ஆலயத்தினுடைய உட்பகுதி அல்ல. இதை மேவி வந்து மேலே என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் தூண்கள் அல்லது ஒரு வலை பொருத்துவதற்குரிய பொருத்தப்பட்டு ஒரு கொட்டை ஒன்று போடப்பட்டிருக்குது. அதே போல வந்து இந்த வாசல் இருக்கக்கூடிய இந்த கல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொழியப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாசல் நிலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி வந்து என்ன செய்யப்படுதுன்னா பொழியப்பட்டு இது வந்து கீழே இருந்து அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இது வரைக்கும் தனியொரு கல்லாக இருக்கு. அதே போல வந்து இதுக்கும் ஒரு தனியொரு கல்லாகவே இருக்கு. அதே போல வந்து மேற்பகுதியும் வந்து தனியொரு கல்லாகத்தான் பொழியப்பட்டு இந்த வாசல் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் இதுல இருந்து பார்க்குற போது வந்து ஆலயத்தினுடைய இந்த மூலஸ்தானம், அதுதான் மூலஸ்தானத்தினுடைய அந்த வாசல் வந்து இந்த பக்கத்தால வந்து இப்படி நோக்கித்தான் இருக்கு. இப்போ இந்த வாசல் நோக்கி அல்ல, வாசலுக்கு எதிர்பக்கமா இருக்கு. வாசலுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய பகுதியிலுமே வந்து எப்படி என்று கேட்டீங்கன்னு சொன்னா மதில் கட்டப்பட்டிருந்தது. அது இப்போ மனித செயற்பாடுகளாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு இந்த இயற்கையினுடைய தாக்கங்கள்னால வந்து இதில் வந்து சேதமடைஞ்சிருக்கலாம். இப்போ வந்து திருத்த வேலைகள் வந்து தற்போது வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சிவயோகநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரால் வந்து இல்லை அவருடைய குடும்பத்தினரை வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் இந்த ஆலயத்தை வந்து புனரமைப்பு செய்வதற்கான பணிகளை வந்து இப்போ தொல்லியல் திணைக்களம் மற்றும் மரபுரிமை திணைக்களம் ஆகியன இணைந்து வந்து இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை பொறுத்த வந்து சுண்ணாம்பு கற்களாலையும் முருகற்பாறைகளாலையும் வந்து கட்டப்பட்டிருக்கு. சுண்ணாம்பு இது ஒரு சேர்ந்ததால இந்த மண்ணையும் சுண்ணாம்பையும் கலந்து எத்தனை நாளைக்கு 5 நாளைக்கு என்ன இந்த சுண்ணாம்பையும் மண்ணையும் வந்து இப்படியே கலந்து உடனே வேணும்னு சொன்னால் இது வந்து மண், அப்படியே இது வந்து சுண்ணாம்பு. இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வந்து 7 நாளைக்கு வந்து இப்படியே படுவினம். டெய்லி தெளிக்கணுமா தண்ணி? டெய்லி வந்து தண்ணி தெளித்து வந்து அதை வந்து இப்போ ஒரு ஒரு கிளவி ஒன்று உருவாக்குறதுக்காக வந்து அதை அப்படியே பிடிவினம். விட்டதி பிரதான் அப்புறம் அதை எடுத்து தான் என்ன செய்யப்படும் சொன்னால் இந்த ஆலயம் வந்து கட்டப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்று சொன்னால் இது முற்றுமுழுதாகவே கட்டப்பட்டிருக்கிறது வந்து சுண்ணாம்பு இல்லையா? இந்த அதால வந்து இப்போ பழைய பழமையை வந்து அப்படியே பேணணுன்றதுக்காக வந்து இப்போ சிமெண்ட் போட்டால் இதற்கு முன்னால் இருக்கிற அந்த கட்டடங்கள் வந்து பழுதாயிரும், அல்லது நிறைய இருக்கிற தன்மை வந்து இல்லாமல் செய்திருமன்றதுக்காக வந்து இப்போ இந்த சிஸ்டத்தை வந்து அவர்கள் வந்து கையாளினோம். அதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து சுண்ணாம்புக்கல், மற்றது முருகக்கற்கள். இது வந்து இந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து கட்டப்பட்டபடியால் வந்து எல்லா வகையான கற்களுமே வந்து இங்கே இருக்குது. பார்க்கலாம், இது வந்து சாதாரணமான கற்கள் இருக்கிறது. அதேபோல் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கல் இருக்குது, இது ஒரு கருங்கல் இருக்குது, இந்த இதில் ஒரு கருங்கல் ஒன்று இருக்குது. இந்த பீடம் வந்து கருங்கலால் வந்து பொருத்தப்பட்டது. அதே போல் வந்து முன்பக்கத்துலையுமே வந்து கருங்கல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து இப்போ சிவன் ஆலயம் என்றதற்கான உறுதிப்படுத்துவதற்கான இது வந்து நந்தி. இந்த நந்தியோட உடற்பகுதி தலைப்பகுதி வந்து கீழே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இவ்வாறான ஒரு அமைப்பில் வந்து இது வந்து இங்கே இருக்கிறது. இதான் அந்த சிவனுடைய நந்தி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தலை வந்து உடைக்கப்பட்டு கீழே இருக்குது. தலை வந்து திரும்ப துண்டாடப்பட்டிருக்கு. அது பிற்பாடு வந்து சில வேலைப்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது தெரியவில்லை. இதன் அடிப்படையில் வந்து இது ஒரு சிவன் ஆலயம் என்று சொல்லி உறுதிப்பட சொல்லப்படுகிறது. நான் அதை இந்த இடத்தையே வைத்து விடுவோம் நந்தி வழிபாடு. அதேபோல் வந்து இதில் நவக்கிரக வழிபாடுகளுமே வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நவக்கிரகங்களையும் பொறுத்தவரையில் வந்து ஒரு சதுரப்பட்டிகளை வந்து ஒரு பக்கமாக வந்து பார்க்குற மாதிரி கிடக்கும். இது வந்து இந்த ஒரு வடிவமைப்பில் வந்து போடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பு வந்து இந்த கோயிலுமே இல்லை. இந்தியாவில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குதாம். அந்த கோயிலுடைய பேர் வந்து அவருக்கு வடிவ தெரியலை. அப்படி எந்த கோயில் என்று சொல்லி யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கீழே ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்களும் வந்து அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? அதுல இந்த தலைவிருட்சம் சம்பந்தமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லாத நிலையில வந்து ஒரு சிறிய தீர்த்தக்கேணி அல்லது தீர்த்த கிணறு வந்து காணப்படுது. அது வெளியில இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த ஓடுகள் எல்லாமே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு கட்டுவதற்கு வந்து. இது ஒவ்வொரு காலகட்டம் உள்ளபடியால் வந்து இப்போ இதுல ஒரு காலகட்டம் இருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு காலகட்டம் வந்து இருக்கு. காலத்துக்கு காலம் வந்து ஒவ்வொரு வகையான இதுகளை வந்து பயன்படுத்தி வழிபாடுகளை வந்து மேற்கொண்டிருக்கார். அதே போல வந்து இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நெய் விளக்கு உள்ள பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே இருக்குது. செவ்வாய் வெள்ளி தினங்களில் வந்து வழிபாடு செய்வதாகவும் வந்து இந்த ஊர் பிரதேச அந்த பிரதேச மக்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதில் வந்து அப்போது சொன்ன மாதிரி காணிக்கை வந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே வந்து உண்டியல் இல்லாத காரணத்தினால வந்து இந்த இடத்துல வந்து போடப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இது வந்து முருகக்கற்பாறைகள். அதோட அந்த தோட்டத்தில் தெரியும். இது வந்து முருகக்கற்பாறைகள் வந்து போடப்பட்டிருக்கு. அதே போல் வந்து அதன் பிற்பாடு வந்து சீமெந்து தூண் போடப்பட்டு கொட்டகை ஒன்று போடப்பட்டிருக்கு. கொட்டகை ஒன்று போடப்பட்டிருக்கு. அந்த கொட்டகை வந்து பிற்காலத்தில் இப்போ ஒரு குறிக்கப்பட்ட ஒரு சில காலகட்டத்தில் வந்து போடப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இந்த பகுதியில் வந்து தீர்த்த கேணி அல்லது கிணறு வந்து அமைந்திருக்கிறது. மிகச்சிறிய ஒரு கேணிதான் அல்லது கிணறு. இதை சுற்றி வந்து சுற்று மதில் இருந்திருக்கிறது. இந்த மதில் இருந்ததற்கான ஆதாரம் இதில் வந்து மதில்கள் வந்து இருந்திருக்குது. இது அப்படி உடைக்கப்பட்டிருக்கு. இதான் அந்த சிறிய தீர்த்த கேணி அல்லது தீர்த்த கிணறு என்று சொல்லுவோம். ஒரு நாளம் குறைவாகத்தான் இருக்குது. தடியெல்லாம் போடப்பட்டிருக்கு, மேலே தவளை எல்லாம் இருக்குது. இது வந்து சிறிய ஆலயம் என்றபடியால வந்து சிறிய அளவிலான ஒரு தீர்த்தக்கரை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக எல்லா ஆலயங்களையும் வந்து உருவாக்கப்படும், இங்கேயுமே வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சில வரலாறுகளை கேட்கிற போது வந்து சில அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள் வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து இந்த ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது சோழர் காலத்திலே கட்டப்பட்ட சிவன் ஆலயம் அப்படி எல்லாமே சொல்லப்பட்டது. ஆனால் இது இல்லை. கிட்டத்தட்ட 400 வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு காலத்தில் வந்து அமைக்கப்பட்ட சிவன் ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து இன்னொரு விஷயம் வந்து இது வந்து ஒரு ஒரு குறிக்கப்பட்ட சாதியினர் வந்து வழிபாடு செய்வதற்காகத்தான் ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் வந்து குறிப்பாக வந்து இது ஒரு சாதித்துவம் வாய்ந்த ஒரு கோயிலாகவும், அதே போல வந்து இது வந்து ஒரு சமாதி ஆலயம் என்று தான் சொல்லப்படுகிறது. யாரை சமாதி செய்தார்கள், அதாவது வந்து புதைத்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லாத நிலையில வந்து இது ஒரு சமாதி ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய ஒரு பகுதியில வந்து ஒருவருடைய அந்த உடல் வந்து புதைக்கப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தேகத்துக்குரியது அல்லது வந்து மிகப்பெரிய ஒரு சில சில இடங்களில் வந்து அவ்வாறான இதுகள் வந்து அமைக்கப்படுவது பழமை. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலே மூலஸ்தானம் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறது. இதற்கு வரக்கூடிய பகுதி வந்து வேறொரு திசையில் இருக்கிறது. அதற்கு வந்து பிரதான காரணம் வந்து வேறு ஒரு சாதியினர் அல்லது வேறு ஒரு இனத்தினர் வந்து இங்கே வழிபாடு செய்யக்கூடாது என்ற நோக்கத்திற்காக வந்து அவ்வாறான ஒரு தனிப்பட்ட நபருடைய காணிக்குள்ள வந்து இந்த ஆலயம் வந்து சமாதி புதைக்கப்பட்டு இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஆலயங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு சில இடங்கள்ல வந்து இருந்தாலுமே வந்து இது வந்து ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. 400 வருடங்களுக்கு முன்னரே வந்து இந்த ஒரு முறையை வந்து அவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள் அல்லது பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லிக்க வந்து அதில் வந்து அந்த நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியாக இருக்கலாம், அதாவது இந்த சிவனாலயம், நந்தி இருக்கக்கூடியவை, இதுக்கு பயன்படுத்தப்பட்டக்கூடிய தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கிற போது வந்து ஒரு ஒரு ஆச்சரியத்துக்குரிய விடயமா இருக்கு. ஆனால் இது வந்து சிவன் சோழர் காலத்து சிவன் ஆலயம் அல்ல என்பது உறுதி செய்யப்பட்டு 400 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து இந்த கல்வெட்டுகள் பொருத்தப்படக்கூடிய அல்லது இந்த காலகட்டத்தில் அந்த எழுத்து பயன்பாட்டு முறை வந்து அந்த எழுத்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்துக்கள் வந்து எழுத்துக்களால் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. எனவே வந்து இது சில தகவல்கள் வந்து போலியாக பரப்புகிறார்கள் என்ற ஒரு விடயத்தையுமே வந்து நான் இதில் அந்த குற்றச்சாட்டாக முன்வைக்கிறேன். அவ்வாறான தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து தெரியவில்லை என்று சொன்னால் அதை வந்து வெளியிடாதீர்கள். பலருடைய நம்பிக்கை இது ஒரு சோழர் காலத்து ஆலயம் என்று சொல்லி இப்போவுமே வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. அது அல்ல என்பதையுமே வந்து நான் இந்த பதிவூடாக வந்து சொல்லி வைக்க விரும்புகிறோம். மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.